வாக்காளர் தென்சங்க வேட்பாளர் மத்தமரங்க கலைஞருடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் நம்முடைய தலைவருடைய ஆசை ஒரு பெற்ற வேட்பாளர் மக்களுடைய அன்பு பெற்ற வேட்பாளர்

நம்ம நாட்டு பிரதமர் திரு மோடி இருக்கார்ல ஜெயிச்ச உடனே விமானத்தை பிடிச்சி ஒரு பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டார் ஐம்பது நாள் சுத்தி பார்த்துட்டு பார்த்துருக்காரு விமான செலவு மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் அஞ்சு வருஷத்துல நமக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வங்கி கணக்குல போடுறேன்னு சொன்ன ஞாபகம் உலகத்தில் இருக்கிற எல்லா கருப்பு பணத்தையும் எடுத்து வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் போறேன் போட்டாரா

நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்புக்கும் கொடுக்கக்கூடிய துணை ராணுவத்தினருக்கே இந்த கதினா நம்ம நிலம என்ன ரொம்ப மோசம் தூத்துக்குடியில உங்களுக்கு தெரியும் ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்துச்சு அத நூறு நாள் கடந்த நடந்த போராட்டத்தை எப்படி அழகுன்னு தெரியாம என்ன பண்ணாங்க பதிமூணு பேரை பட்ட பகல்ல சுட்டு கொண்டாங்க மறந்துடாதீங்க அதுல ஒரு மாணவி அடக்கம் போராட்டம் பண்ண ஒரு மாணவி பேரு ஸ்னோயின் வாயிலே சுட்டாங்க இதுக்கு தண்டனை கொடுக்குமா வேணாமா தண்டனை கொடுக்க வேண்டிய நாள் ஏப்ரல் பதினெட்டு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஒரு வரியை கொண்டு வந்து எல்லா தொழில் வணிகர்களும் ரோட்டு ரோட்டு கொண்டாங்க வேலை வாய்ப்பு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரனாரு இந்த ஜிஎஸ்டினால ஜிஎஸ்டியோட பாதிப்புனால இப்ப பத்து கோடி பேர் வேலை வாய்ப்பு இல்லாம ஐம்பது ஆண்டு இந்தியா வரலாற்றிலேயே வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறது இவ்வளவு மோசமான சதவீதம் இந்த திரு மோடி அவருடைய தான் இப்படிப்பட்ட இந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறமா வேணாமா ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு சொல்றோம் அதே மாதிரி ஏப்ரல் இந்த அன்புமணி ராமராஜ் அவர்கள் மக்கள் நேர் வெறுப்ப மாதிரி டயர் நக்கி நான் சொல்லி டயர் நக்கி நான் சொல்லவே இல்லை சொன்னாரு பார்த்து டயர் நக்கி ஓபி வசூல் கூப்பிட்டார் முதலமைச்சர் பார்த்து ஒண்ணும் தெரியாத மன்னன் கூப்பிட்டார் ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுத்தாரு இருபத்தி எட்டு அமைச்சர்கள் மேல இருநூறு பக்கத்துக்கு ஊழல் புகார் கொடுத்தது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் மச்சு டெக்கா சூடு சொரண மான ரோஷம் ஏதாவது இருந்தாங்க இல்ல இல்ல ரெண்டு வருஷத்துக்கு என்ன சொன்னாரு மாற்றம்

மக்கள் ஓட்டு போட்டது அந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஓட்டு போட்டாங்க அந்த அம்மா இறந்ததுக்கு சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சுக்கிட்டு கூத்தூர் நடந்து கூத்தலாம் உங்களுக்கு தெரியும் ஒரு எம்எல்ஏ ஓட்டர் பஸ்ல இருந்து இறங்கி ஓடினாரு ஒரு எம்எல்ஏ சௌரடி குறிச்சு எஸ்கே போய் ஓடினாரு இந்த கூத்துல இவர் என்ன பண்ணாரு பத்து மாசம் குழந்த மாதிரி தவறு தவறு தரையோட தரையா போய் சசிகலாவோட காலை கட்டி பிடிச்சுக்கிட்டு சசிகலா அம்மா மட்டும் தடுக்கலன்னா டேபிளுக்கு உள்ள இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வெளியாட்டு அப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு இப்படிப்பட்ட முதலமைச்சர் என்ன பெருமையா சொல்றாரு என் ஆட்சியில தான் முப்பத்தி அஞ்சாயிரம் போராட்டம் நடந்திருக்கு எந்த ஆட்சியிலுமே நடந்தது கிடையாது எவ்வளவு பெரிய சாதனை மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க அரசு ஊழியர் போராட்டம் பண்றாங்க எந்த ஆட்சியிலுமே ஒரு போராட்டம் நடந்தது கிடையாது என் போராட்டம் நடந்திருக்கு இது இது இதுக்கு வந்து சாதனையா மக்களுக்கு வந்த சோதனை வேதனை நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்காங்க என்ன நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அனிதாவோட மரணம் மறந்து வரீங்க அனிதா யாரு அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஏழு விவசாய குடும்பத்து பொண்ணு மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்கம்மா நல்லா படிக்கிற பொண்ணு ஆனா நீட் தேர்வு கொண்டு வந்து திணிச்சு நம்ம எல்லா போராட்டம் பண்ணோம் மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க பெற்றோர்கள் போராட்டம் பண்ணாங்க எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம் எங்களை விட்டுருக்காங்க ஆனா நம்ம தேவை இல்லாத வேலையா நீட் தேர்வை நம்ம வேலை திணிச்சு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாக்குறுதி கொடுத்தாங்க நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நாங்க டெல்லிக்கு கொண்டு போய் நீட் தேர்வு ரத்து பண்றோம்னு சட்டமன்றத்தை தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சு வச்சோம் ஆனா இப்போ அந்த தீர்மானம் என்ன தெரியுமா இருக்கு மோனியோட வீட்டு குப்பத்தொட்டில் இருக்கு நீட் தேர்வை கொண்டு வந்து திணிச்சு அனிதா அவர்கள் இறக்கிறதுக்கு காரணம் இந்த நீட் தேர்வு இன்னொரு அனிதா வரணுமா நம்ம ஊர்ல வரக்கூடாது தலைவர் அறிவிச்சிட்டாங்க ஆட்சி அமைஞ்சவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து அதே மாதிரி கல்வி கடன் ரத்து விவசாய கடன் ரத்து மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ் ரேஷன் விநியோகம் சீரமைக்கப்படும் கேஸ் விலை தாய்மார்களே நீங்க சொல்லுங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலையோ தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க இப்ப எவ தொள்ளே மாதிரி பெட்ரோல் முறை கேபிள் கட்டணம் குறைக்கப்படும் பென்ஷன் வழங்கப்படும் நகை கடன் அஞ்சு சவரன் வரைக்கும் கூட்டு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தள்ளுபடி நாளைக்கே போய் வாங்கிருக்க ஆட்சி வந்ததில்லை தலைவர் தள்ளுபடி நான் நான் அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அறிவிப்பு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு இருபத்தி ரூபாய் இந்த மாதிரி நிறைய தேர்தல் அறிவிக்கலை அறிக்கையில் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் உங்களுக்கு தெரியும் சென்னை மாநகரில் இருக்கிற அத்தனை மேம்பாலமும் இப்ப போக்குவரத்து நெரிசல் இப்பவே இவ்வளோ போக்குவரத்து நெரிசல் இருக்கு

சிவகாசி நம்ம குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு பாத்தீங்களா பொள்ளாச்சி முதல்ல சிவகாசியில சிவகாசியில ஹெச்ஐவி கலந்த ரத்தத்தை பரிசோதிக்காம ஒரு கர்ப்பிணி பொண்ணோட உடம்புல ஏற்றி அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க அதே மாதிரி தர்மபுரியில் காலாவதியான கெட்டு ரத்தத்தை பதினஞ்சு கர்ப்பிணி பெண்களுக்கு தர்மபுரியில் இருந்து கொடுத்து அந்த பதினஞ்சு பேரும் இறந்து போயிட்டாங்க கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்தையும் விடுங்க பொள்ளாச்சி சம்பவம் தெரியுமா பொள்ளாச்சியில் என்ன உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது பொள்ளாச்சி ஜெயராமன் துணை சபாநாயகருடைய சொந்த மகன் பேரு பிரவீன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரில் கூட்டிகிட்டு போய் ஒரு பொண்ணை பாலியல் வன்முறை பண்ணி கார்லேருந்து தூக்கி வெளில வீசி எரிஞ்சுட்டாங்க அந்த பொண்ணு அதே இடத்துல இறந்துட்டாங்க விபத்துன்னு சொல்லி வழக்க மூடியாச்சு இப்போ பொள்ளாச்சி பகுதியில் இருந்து இரநூறுக்கும் மேட்ட மேற்பட்ட பெண்கள் பெண்கள் போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க என்ன புகார் பாலியல் வன்முறை ஒரு பெரிய மோசடி கும்பலே பாலியல் வன்முறை பண்ணி அதை புகார் டேப் பண்ணி காசு பண்ணி மிரட்டுறது இப்படிப்பட்ட அந்த கேடு கேட்ட ஆட்சி தேவையா வீட்டுக்கு அனுப்பணுமா வேணாமா வீட்டுக்கு அனுப்பணும்னா நீங்க நம்ம நம்முடைய வெற்றி வேட்பாளர் தமிழ்ச்சி தங்கம்பாணி அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நீங்க உறுதியா வாக்களிச்சிருக்கீங்க தெரியும் வெற்றி உறுதி நான் கேட்கறதுல பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறேன் நம்முடைய சென்னை பகுதிக்கு சென்னை மாநகருக்கு தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் செஞ்சு கொடுத்திருக்காங்க மேயரா இருக்கும் போது உங்களுக்கு தெரியும் தலைவர் அவர்கள் தான் இந்த சென்னையுடைய உருவத்தை மாத்தது இவ்வளவு மேம்பாடு மேம்பாடுகள் வந்தது இவ்வளவு சாலை வசதிகள் வந்தது பள்ளி பள்ளி பள்ளிக்கூடங்கள் மாநகராட்சியோட பள்ளிக்கூடங்கள் தரத்தை உயர்த்தினதுல யாரு மேயரா இருக்கும் போது நம்முடைய தலைவர் அவர்களும் அப்புறம் நம்முடைய அண்ணன் மாசு அவர்கள் மேயரா இருக்கும் போது அத்தனை விஷயங்கள் பண்ணாங்க வாக்கு அந்த அந்த தான் மக்களுக்கு நம்ம செஞ்சிருக்கோம் அதனால வாக்காளர் மக்களே இன்னொன்னு கேட்கிறேன் நடக்கிறது அம்மா ஆச்சின்னு சொல்றாங்கல்ல அம்மா வயது வந்த ஆட்சி அந்த அம்மா எப்படி இறந்தாங்கன்னு யாருக்கா தெரியுமா யாருக்குமே தெரியாது அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை ஏன் இறந்தாங்க என்ன மருத்துவம் பார்க்கப்பட்டது என்ன மருந்து சாப்பிட்டாங்க ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்தாங்களா இறக்கும் போது முதலமைச்சர் தானே கொடுக்கணுமா இல்லையா அந்த அம்மாவை அடைச்சி வச்சு எண்பது நாள் அடைச்சி வச்சு யாரையுமே பார்க்க உடம்பு பண்ணி ஒரு நாள் அம்மா இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க இன்னொரு நாள் அம்மா இட்லி சட்னி தொட்டு சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க அப்போல்ல ஹாஸ்பிட்டல் பில் போட்டாங்க எவ்வளவு தெரியுமா ஒன்றரை கோடி ரெண்டு இட்லி அப்புறம் ஒரு நாள் அம்மா திடீர்னு இறந்து போயிட்டாங்க அம்மாவோட மரணத்துல மர்மம் இருக்குன்னு சொன்ன முதல் யார் தெரியுமா துணை முதல்வர் இருக்கிற ஒருத்தர் ஓ பண்ணி சொல்லுவாங்க அப்ப அவர் முதலமைச்சர் இருந்தது வாய துறக்கல சசிகலா வந்து பதவியை புடுங்கின உடனே நேரம் பீச்சில் போய் சமாதியில் உட்காந்து தர்மயுத்தம் நடத்தினாங்க யாருக்கா தர்மீகத்தை நடத்திட்டு வெளில வந்து அம்மாவோட மரணத்துல மர்மம் இருக்கு விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு சொன்னது அவரு இப்ப விசாரணை கமிஷன் அமைச்சு விசாரணை கூப்பிடுறாங்க போக மாட்டேங்கிறாரு ஆறு வாட்டி கூப்பிட்டுருக்காங்க இருக்காங்க சம்மன் அமைச்சிருக்காங்க போக ஏன் அவரும் அது உடந்தை சரிம்மா இதுமா பேசிட்டு போயிரு அப்ப வச்சுக்கோங்க வாக்காளர் மக்களே உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் நம்முடைய தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் ஏற்படும் பதினெட்டாந்தேதி உதயஸ்வரிய சேர்த்தில் வாக்களித்து தமிழை சுற்றி தங்க மாட்டியா கூட நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறம் அனுப்புவீங்களா உத்தி செய்வீங்களா இருக்குமா அவருக்கு உதயசூரியன் உதயஸ்வரியன் உதயசோரியன் நன்றி ப்ளீஸ் லைக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க